வணக்கம் அன்புடன் Astro S.Ayyapparaja. மன வாழ்க்கை சிறப்பாக அமைந்து நன்றாக வாழக்கூடிய தம்பதிகள் யார், பிரச்சனைகளோடு வாழக்கூடிய தம்பதிகள் யார் என்பதை பற்றி ஜோதிட ரீதியாக பார்ப்போம். ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் பிறந்த சாதகத்தின் பிரகாரம் லக்னாதிபதி சுபத்துவம் பெற்றிருக்க வேண்டும், 2, 7, 8 சுபத்துவம் பெற்றிருக்க வேண்டும், சுக்கிரன் சுபத்துவம் பெற்றிருக்க வேண்டும், லக்கின அதிபதி ராசி அதிபதி சுபர்கள் பார்க்க வேண்டும், பூர்வ புண்ணியாதிபதி பாக்கியாதிபதி நன்றாக இருக்க வேண்டும், நட்சத்திர பொருத்தங்களும் கட்டம் பொருத்தங்களும் நன்றாக இருந்து சாதகம் நன்றாக இருந்தால் ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நல்ல மன வாழ்க்கை நல்லபடியாக அமையும். ஆணுக்கு நல்ல மனைவியும் பெண்ணுக்கு நல்ல கணவனும் அமைந்து இல்லற வாழ்க்கையில் இனிமையாக வாழ்வாங்க. ஒற்றுமை இருக்கும், பொறுப்பு இருக்கும், வருமான பெருக்கம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட்டு வாழ்க்கையில் இன்ப துன்பங்களை கடந்து நல்லபடியாக வாழ்வாங்க. பின் யாருக்கு மனவாழ்வில் பிரச்சனை தடைகள் வரும்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் பிறந்த சாதகத்தின் பிரகாரம், ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் பிறந்த சாதகத்தின் பிரகாரம் லக்னாதிபதி கெட்டு போயிருந்தாலும், 2, 7, 8 கெட்டு போயிருந்தாலும், சுக்கிரன் கெட்டு போயிருந்தாலும், லக்கின அதிபதி ராசி அதிபதியை பாவர்கள் பார்த்தாலும், பூர்வ புண்ணியாதிபதி பாக்கியாதிபதி கெட்டு போயிருந்தாலும், நட்சத்திர பொருத்தம் கட்ட பொருத்தம் சரியில்லாமல் இருந்தாலும் ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் மனவாழ்வில் தடையை கொடுக்கும், தாமத திருமணத்தை கொடுக்கும், திருமணம் முடித்தாலும் வாழ்க்கையில் கஷ்டத்தை கொடுக்கும், கடனை கொடுக்கும், பொறுப்பு இருக்காது, ஒற்றுமை இருக்காது. சில பேர் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் சண்டையும் சச்சரவுமாக இருப்பாங்க. சில பேர் பிரிஞ்சு போயிடுவாங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கணவனை இழக்க வேண்டிய கட்டம் வரும், மனைவி இழக்க வேண்டிய கட்டம் வரும், ஆணுக்கு பெண்ணு, பெண்ணுக்கு ஆணு துரோகம் செய்ய வேண்டிய நிலைமை வரும். சில பேருக்கு போராட்டங்களாக இருக்கும், ஒரே சோதனைகள், வேதனைகள், போராட்டங்கள், பிரச்சனைகளாக இருக்கும். போராட்டங்களை சந்தித்து மன வாழ்க்கை நரக வேதனையாக இருக்கும். அதை தாங்கிக் கொள்கிறவங்களும் இருக்காங்க, இந்த வாழ்க்கை வேணாம்னு சொல்லி பிரிஞ்சு போகிறவங்களும் இருக்காங்க. அப்போ பல பாதிப்புகளை கொடுக்கும் சாதக அமைப்பு நன்றாக இல்லாமல் இருந்தால். யாருக்கெல்லாம் ஜாதக அமைப்பு நன்றாக இருக்கோ அவங்களுக்கு மன வாழ்க்கை நன்றாக இருக்கும். ஜாதக அமைப்பு நன்றாக இல்லை என்றால் மன வாழ்க்கை சுமாராக இருக்கும். நன்றி, வணக்கம்.